இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளின் ஊடாக. இன்று யாழ் குடாநாட்டிலிருந்து வெளியே இருக்கக்கூடிய பத்திரிகைகளுடைய பிரதான முக்கியமான செய்திகளை இணைத்துக் கொள்ள இருக்கிறோம். அந்த வகையில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக சர்வதேச நீதி வேண்டி போராட்டம் வடக்கு கிழக்கில் இன்று நடத்த ஏற்பாடு. வலிந்து காணாம காணாமல் ஆக்கப்படல்களால் பாதிக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினத்தை முன்னிட்டு இன்று சனிக்கிழமை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பெரும் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளன என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இதுதான் ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் இன்றைய போராட்டத்திற்கு ஆதரவாக ஊர்தி பவனி என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தி. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான சர்வதேச நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட உள்ள போராட்டத்திற்கு ஆதரவாக நேற்று ஊர்தி பவனி ஒன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியும், யாழ் பஸ் நிலையத்திற்கு முன்பாக நேற்று கையெழுத்து போராட்டம் வடக்கின் ஏனைய மாவட்டங்களிலும் நடாத்தப்பட்டது. வடக்கு கிழக்கு மனித புதைகுழி மற்றும் இனப்படுகொலைக்கு நீதி கோரி யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் முன்பாகவும் நேற்று வெள்ளிக்கிழமை காலை கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது என்று இந்த செய்திகள் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு செம்மணி தொடர்பான செய்தியாக, செம்மணி புதைகுழியில் கட்டி அணைத்தவாறு நேற்று இரண்டு எலும்புக்கூடு தொகுதிகள். செம்மணி மனித புதைகுழியில் ஒன்றுடன் ஒன்று கட்டி அணைத்தவாறு இரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஒரு பெரிய எலும்பு எலும்புக்கூட்டின் நெஞ்சு பகுதியுடன் அணைக்கப்பட்டவாறு ஒப்பீட்டளவில் சிறிய எலும்புக்கூடு ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதனை சுத்தப்படுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் விபத்தில் இரு இளைஞர்கள் பலி, கிளிநொச்சியில் நேற்று சோகம் என்ற செய்தி. கிளிநொச்சியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இரு இளைஞர்கள் பலியாகியுள்ளனர். கிளிநொச்சி ஏனாயின் வீதியின் பரந்தன் விவசாய பண்ணைக்கு கரடிப்போக்கு சந்திக்கும் அண்மித்த பகுதியில் டிப்பர் வாகனம், பஸ் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன ஒன்றின் பின்னால் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது என்று அந்த விபத்து தொடர்பான தகவல்கள் இந்த செய்தியில் காணக்கூடியதாக இருக்கிறது. வீடு சென்றார் ரணில் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. நேற்று செம்மணி புதைகுழியில் பத்து எலும்புக்கூடுகள் அடையாளம், இதுவரை அடையாளம் காணப்பட்டவை நூற்றி எண்பத்தி ஏழாக உயர்வு என்ற செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் முற்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய முற்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது, ஒன்றுடன் ஒன்று கட்டியணைத்தவாறு எலும்புக்கூட்டு தொகுதி செம்மணி அடையாளம் என்ற தலைப்பிடலில் அது காணப்படுகிறது. நேற்று பத்து மனித எச்சங்கள் செம்மணியில் இனம் காணப்பட்டன. இதுவரை நூற்று எழு எண்பத்து ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் என்கின்ற செய்தி காணப்படுகின்றது.
செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் முப்பத்தி ஏழாவது நாள் அகழ்வு யாழ்ப்பாண நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா மேற்பார்வையில் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய அகழ்வில் ஒன்றுடன் ஒன்று கட்டியணைத்தவாறு இரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. ஒரு பெரிய எலும்புக்கூட்டின் நெஞ்சு பகுதியுடன் அணைக்கப்பட்டவாறு ஒப்பீட்டளவில் சிறிய எலும்புக்கூடு ஒன்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அதனை சுத்தப்படுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றது. அதனை முற்றாக அகழ்ந்து எடுத்த பின்னர் சட்ட மருத்துவ அதிகாரியின் அறிக்கையின் பிரகாரமே குறித்த எலும்புக்கூடுகள் தொடர்பில் உறுதியாக கூற முடியும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் நேற்றைய அகழ்வில் பத்து எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் புதிதாக மேலும் பத்து எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. மேலும் செம்மணி மனித புதைகுழியில் நூற்று எழுபத்தி நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதோடு இதுவரையில் நூற்று எண்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது என்றவாறு அந்த செய்தி பிரதான செய்தியாக இடம்பிடித்திருக்கிறது. முன்னாள் அமைச்சர் ராயுத விளக்கமறியலில் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி, வைத்தியசாலையிலிருந்து வீடு திரும்பினார் ரணில் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. நுணாவில் கிழக்கில் மரபுரிமை சின்னமான சுமை தாங்கி இடித்தளிப்பு என்கிற செய்தி, சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குட்பட்ட நுணாவில் கிழக்கு கல்வயல் வீதியில் அமைந்திருந்த பாரம்பரிய மரபுரிமை சின்னமான சுமை தாங்கி தனியார் ஒருவரால் நேற்று வெள்ளிக்கிழமை முற்றாக இடித்து அகற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் சாவகச்சேரி நகரசபை உதவியாளர் கிஷோருக்கு அறிவித்ததை அடுத்து குறித்த இடத்துக்கு சென்று நிலைமைகள் குறித்து அவதானித்ததோடு இடித்த சுமைதாங்கி இடித்தவர்களை வைத்து மீண்டும் அமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்தார் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. பரந்தனில் கோர விபத்து, இரு இளைஞர்கள் உயிரிழப்பு. பரந்தனில் இடம்பெற்ற கோர விபத்தில் இரு இளைஞர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். கிளிநொச்சி ஏனையின் வீதி கரடிப்போக்கு பகுதிக்கும் பரந்தன் சந்திக்கும் இடையில் நேற்று காலை ஐந்து முப்பது மணி அளவிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் முரசுமோட்டையைச் சேர்ந்த சின்னத்தம்பி இசைவாணன் வயது இருபத்தி நான்கு மற்றும் கந்தளாய் மூதூரைச் சேர்ந்த நவரத்ன ராஜா செந்தூரன் வயது இருபத்தைந்து என்பவர்களே உயிரிழந்தவர்கள் ஆவர். யாழ்ப்பாணத்திலிருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த அரச பேருந்து பரந்தன் அரச விதை உற்பத்தி நிலையத்துக்கு முன்பாக உள்ள தரிப்பிடத்தில் நிறுத்திய போது பின்னால் வந்த டிப்பர் வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து பேருந்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதேவேளை டிப்பருக்கு பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து டிப்பருடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது மோட்டார் சைக்கிள் பயணித்த ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியானதுடன் மற்றொருவர் படுகாயமடைந்து கிளிநொச்சி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பிலே கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பது இன்றைய முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது, காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கில் இன்று மாபெரும் போராட்டம் என்கிற தலைப்பிடலில் ஒரு செய்தி. சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி இன்று சனிக்கிழமை வடக்கு கிழக்கில் மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்று சனிக்கிழமை செம்மணியில் மாபெரும் போராட்டம் நடைபெற இருப்பதாக இங்கே போராட்டம் நடைபெற இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டு பூங்கா முன்றலில் இருந்து பேரணியாக சென்று மனித புதைகுழியில் காணப்படும் செம்மணி பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. குறித்த போராட்டத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள், அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் என்கிறவாறு அந்த செய்தி. இனப்படுகொலைக்கு நீதி கோரி யாழில் கையெழுத்து போராட்டம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இனம் காணப்பட்ட மனித புதைகுழிகள் மற்றும் இனப்படுகொலைக்கு நீதி கோரி யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக நேற்று வெள்ளிக்கிழமை காலை கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் இனம் காணப்பட்ட மனித புதைகுழிகள் மற்றும் நடைபெற்ற தமிழ் இனப்படுகொலைகளுக்கும் நீதியை கோருவதற்காக தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் கையெழுத்து சேகரிக்கும் செயற்பாடு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளிலும் நேற்று ஆரம்பிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் குறித்த கையெழுத்து சேகரிக்கும் செயற்பாடு யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக நேற்று முன்னெடுக்கப்பட்டதாகவும் ஒரு செய்தி. உறவுகள் மீது அரசு கரிசனை கொண்டுள்ளது அமைச்சர் பிமல் ரட்நாயக்க. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் மீது அரசாங்கம் கரிசனை கொண்டுள்ளது என அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டோரின் அலுவலகத்தில் அலுவலகத்தின் ஏற்பாட்டில் நேற்று அலரி மாளிகையில் இடம்பெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், காணாமலாக்கப்பட்டோருக்கு உரிய தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்காக காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வழங்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் தயாராக உள்ளதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடகிழக்கு காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் மற்றும் தென்னிலங்கையில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களும் கலந்து கொண்டனர். இதன்போது வடக்கு கிழக்கில் இருந்து வருகை தந்திருந்த பல்வேறு தரப்பினரும் தங்களது கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். அத்துடன் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடித்தருமாறு பல்வேறு கோரிக்கைகளை தாம் முன்வைத்துள்ளதாக தென்னிலங்கையில் இருந்து வருகை தந்திருந்தவர்கள் தெரிவித்திருந்தனர். அத்துடன் பிரதமர் செயலகத்தில் கடிதம் ஒன்றையும் சமர்ப்பிக்க உள்ளதாக அவர்கள் தெரிவித்தார்கள் என்றும் அந்த செய்தி. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்சா கைது என்கிற ஒரு செய்தி. யாழ்ப்பாணத்தில் இபோசா தொழிற்சங்கங்களின் பணி பகிஷ்கரிப்பு நிறைவு என்கின்ற வாரம் செய்திகள் காணப்படுகின்றன. இது வலம்புரியினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய நாளுக்குரிய ஈழ நாட்டு பத்திரிகையினுடைய ஏனைய செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தலைமையகம் காங்கேசன் துறைக்கு நேரில் நிலைமைகளை பார்வையிட்டது குழு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக கட்டுடை முதலியார் வீதி முழுமையாக புனரமைப்பு என்ற செய்தியும், இன்றைய காலத்தின் தேவை அறிந்து பண்பாட்டு விழாக்கள் மிக அவசியம் வடக்கு ஆளுநர் வலியுறுத்து என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளாக வெள்ளவாய பிரதேசத்தில் பழமையான காடு அழிப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. வெள்ளவாய பிரதேச செயலர் பலஹருவ மற்றும் தபரஹார கிராமங்களுக்கு இடையே அமைந்துள்ள பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியின் பெரும்பகுதி தீ வைத்து அழிக்கப்பட்டுள்ளது. பல ஆண்டுகள் பழமையான மதிப்புமிக்க மரங்கள் வெட்டப்பட்டு எரிக்கப்பட்டன. பல ஏக்கர் பரப்பளவில் பரப்பளவில் வனப்பகுதி அழிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ரணிலை ஹருணி சந்தித்த விவகாரம், மருத்துவமனை சிசிடிவி கேமராவை பரிசோதிக்க சிஐடியினர் சிஐடியினருக்கு அனுமதி என்றொரு செய்தியும், பாதாள குழுவின் முக்கியஸ்தர்களை நாட்டிற்கு அழைத்து வர நடவடிக்கை என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. துப்பாக்கிச்சூடு இருவர் கைது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி. முன்னாள் சிறை அதிகாரி ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்திற்கு உதவிய சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். களுத்துறை பண்டாரகம போல்கொட பாலம் அருகே கடந்த இருபத்தி ஓராம் தேதி காரில் இருந்தவர் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டது. இதில் முன்னாள் சிறை அதிகாரி ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவத்திற்கு உதவிய இருவரே நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டனர். கைதான இருவரும் பதினெட்டு இருபத்தி ஒரு வயதுடையவர்கள் ஆவார் என்ற செய்தி இங்கு காணப்படுகிறது. டிஜிட்டல் அட்டை மூலம் பஸ்களில் பணம் செலுத்தும் முறை விரைவில் போக்குவரத்து பிரதி அமைச்சர் என்றொரு செய்தி. பேருந்துகளில் பணம் செலுத்த தேவையான டிஜிட்டல் அட்டைகளை ஒரு வருடத்திற்குள் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவு இம்முறை சாத்தியமாகும் நளின் பண்டார எம்பி என்ற ஒரு செய்தி. நாமல் எம்பியின் தலையீட்டில் அரசு பஸ் ஊழியர்கள் போராட்டம், பிரதி அமைச்சர் கடும் எச்சரிக்கை என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து எல்லை நிர்ணய மீளாய்வு குழுவிற்கு எதிராக வழக்கு தொடுத்தால் சிறப்பு தேர்தல் ஆணையாளர் நாயகம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக வயோதிப பெண் குத்தி கொலை என்ற செய்தியும், ரயிலில் இருந்து தவறி விழுந்த ஒருவர் மரணம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆண்டில் மட்டும் எண்பத்தி ஒன்பது துப்பாக்கிச் சூடுகள். நாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் எண்பத்தி ஒன்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். அத்துடன் ஐம்பது பேர் காயமடைந்துள்ளனர். அதிகளவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக இடம்பெற்றுள்ளன என்றும் போலீசார் கூறினர். களுத்துறை மாவட்டத்தின் பண்டாரகமை போலீஸ் பிரிவில் மாத்திரம் ஏழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதிகளவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக குழு கும்பலைச் சேர்ந்த குடு சலிந்து என்று அழைக்கப்படும் தரப்பினரால் நிலங்க என்று அழைக்கப்படுபவரின் குழுவை இலக்கு வைத்து நடாத்தப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் ஊழல் மோசடிகளுக்கு எதிராக பாரபட்சமின்றி நடவடிக்கை என்ற தலைப்பில் ஒரு செய்தி. ஊழல் மோசடிகளுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக நாங்கள் பாரபட்சமின்றி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம் என தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் பவளப்பாறைகளை பாதுகாக்க திட்டம் என்ற செய்தி ஒன்றும், முத்துநகர் விவசாயிகள் ஐந்து பேர் விளக்கமறியலில் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து புகைப்படம் தாங்கிய செய்தியாக மக்கள் சேவை மன்றத்தால் பதினைந்து வீடுகள் வழங்கி வைப்பு என்ற தலைப்பில் ஒரு செய்தி. திருகோணமலை மக்கள் சேவை மன்றத்தால் வாழ்வதற்கான தங்குமிட வசதிகள் மேம்படுத்தி கொடுக்கும் வேலை திட்டத்தின் கீழ் தம்பலகாமம் பிரதேசத்தில் மேலும் பதினைந்து நிரந்தர வீடுகள் கையளிக்கும் நிகழ்வு மன்றத்தின் தலைவர் எம் ஜி எம் பாரிஸ் தலைமையில் நடைபெற்றது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. மட்டு மண்முனை பாலத்தின் வாவியில் மூழ்கி ஒருவர் உயிரிழப்பு என்ற செய்தியும், பேருந்து மோதி விபத்து மாநகர சபை ஊழியர் பலி என்று அம்பாறை மாவட்டத்தில் இடம்பெற்ற விபத்து தொடர்பான ஒரு செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் திருகோணமலையிலும் காணாமல் போனோர் தின பேரணிக்கு அழைப்பு என்ற தலைப்பில் ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இவை கிழக்கு மாகாண செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த உலக செய்திகள் பக்கத்தின் பிரதான செய்தியாக உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், இருபத்தி ஒரு பேர் பலி, நாற்பத்தி எட்டு பேர் படுகாயம் என்ற செய்தி புகைப்படம் தாங்கிய செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மக்களின் வாக்குகளை பறிக்க மாட்டேன் மம்தா பானர்ஜி உறுதி என்ற ஒரு செய்தி. நான் உயிருடன் இருக்கும் வரை மக்களின் வாக்குரிமையை பறிக்க எவரையும் அனுமதிக்க மாட்டேன் என்று இந்தியாவின் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்தார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. வடமேற்கு நைஜீரியாவில் கொலராவால் பதினோரு பேர் பலி, இருநூறுக்கும் மேற்பட்டோர் பாதிப்பு என்ற செய்தியும், ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் தாக்குதல் என்ற ஒரு செய்தி, புட்டின் கிம் ஜாங் உட்பட இருபத்தி ஆறு வெளிநாட்டு தலைவர்கள் அடுத்த வாரம் சீனா பயணம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. மற்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக இந்திய பிரதமர் மோடிக்கு ஜப்பானில் உற்சாக வரவேற்பு என்ற செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்த இறுதி பக்க செய்திகளுக்குள் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தொடர்ந்தும் அச்சுறுத்தப்படுகின்றனர். காணாமல் ஆக்கப்படல் தொடர்பான ஐநா நடவடிக்கை குழு விசனம் என்ற செய்தியும், ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக ஐம்பதிற்கும் குறைந்த மாணவர்கள் கற்கும் பாடசாலைகள் தொடர்பில் நடவடிக்கை கல்வி அமைச்சு அறிவிப்பு என்றொரு செய்தி, ரூபாய் இரண்டாயிரம் நினைவு நாணயத்தால் ஜனாதிபதியிடம் கையளிப்பு என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தி. இலங்கை மத்திய வங்கியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் வெளியிடப்பட்ட இரண்டாயிரம் ரூபாய் புதிய நினைவு நாணயத்தாள் மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவால் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்டது. புழக்கத்திற்கான நினைவு நாணயத்தாளாக இது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நாணயத்தாள் இலங்கை மத்திய வங்கியினால் வெளியிடப்பட்ட ஐந்தாவது நினைவு நாணயத்தாளாகும். தேசிய அபிவிருத்திக்காக அடித்தளமாக பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்த மேம்படுத்துவதற்கான மத்திய வங்கியின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கும் வகையில் சுபீட்சத்திற்கான ஸ்திரத்தன்மை என்ற ஆண்டு நிறைவு துணைப்பொருளுக்கு ஏற்ப இந்த நாணயத்தாள் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, இலங்கை மத்திய வங்கியின் சிரேஷ்ட பிரதி ஆளுநர் கே எம் ஏ என் தௌலஹல, உதவி ஆளுநர் ஜே ஹே ஜி பி ஸ்ரீகுமார, நாணய திணைக்களத்தின் ஆளுநர் பி டி ஆர் தயானந்த் ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர் என்று அந்த நிகழ்வு தொடர்பான விடயங்கள் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பகிடிவதையில் ஈடுபட்ட நான்கு மாணவர்கள் கைது. களனி பல்கலைக்கழக மாணவன் ஒருவரை பகிடிவதைக்குட்படுத்திய சம்பவம் தொடர்பில் அதே பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் நான்கு மாணவர்களை சிஐடியினர் கைது செய்துள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. கைதானவர்கள் வவுனியா, ஹபரணை, வெள்ளவாய, மகஹிரிஹில பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வயதிற்குட்பட்டவர்கள் ஆவார். இந்த பகடிவதை சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் மூன்று பல்கலைக்கழக மாணவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிஐடியினர் தெரிவித்துள்ளனர் என்பது ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் பத்தினுடைய இன்றைய பிரதான தலைப்பிடலை பார்க்கின்ற பொழுது, செம்மணியில் தொடரும் அவலம், இருநூறை தொடும் எலும்புக்கூடுகள், இணைந்த நிலையில் அடையாளம் சான்று பொருள் ஒன்று மீட்பு என்ற தலைப்பில் நாங்கள் பார்த்த ஒரு செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் நேற்றைய அகழ்வின் போது புதிதாக பத்து மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதோடு ஒன்றோடு ஒன்று பிணைந்தவாறு எலும்பு தொகுதிகளும் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. கொக்குளாய் கடலில் தொழிலுக்கு சென்ற இளைஞன் மாயம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. கேப்பாப்பிலவில் மீண்டும் காணிகோரம் விமானப்படை வழங்குவதில்லை என தீர்மானம். கிளிநொச்சியில் கோர விபத்து, இரண்டு இளைஞர்கள் பலி, காப்பாற்றாது படம் பிடித்த மக்கள் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. கிளிநொச்சி ஏனையின் வீதியில் கரடிப்போக்கிற்கும் பரந்தன் சந்திக்கும் இடையில் நேற்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் ஏற்பட்ட விபத்தில் இருவர் பலியாகினர். யாழ்ப்பாணத்தில் இருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த அரசு பேருந்து பரந்தன் அரச வீதி உற்பத்தி நிலையத்துக்கு முன்பாக உள்ள திரைப்படத்தில் நிறுத்திய போது பின்னால் வந்த ரிப்பர் வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து பேருந்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதேவேளை டிப்பருக்கு பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து டிப்பருடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன் போது மோட்டார் சைக்கிள் பயணித்த ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். மற்றொருவர் படுகாயமடைந்து கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். காயமடைந்து காணப்பட்டவரை அவசர நோயாளர் வண்டிக்கு அறிவித்து வைத்தியசாலை கொண்டு செல்வதற்கு கூடியிருந்த பொதுமக்கள் நடவடிக்கை எடுக்காது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததோடு புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டிருந்ததாக விசனம் வெளியிடப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்த்தால், நியாயமான தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையை நாம் இழந்துவிட்டோம். தென்மராட்சி நாவற்குழி பிரதேசத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இராணுவத்தால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் பின்னர் காணாமலாக்கப்பட்ட இருபத்து நான்கு நபர்களில் மூன்று நபர்கள் தொடர்பான வழக்கில் தமக்கு நியாயமான தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இழந்து வருவதாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவித்திருக்கின்றனர். நேற்று வெள்ளிக்கிழமை மேற்படி வழக்கு தீர்ப்பிற்காக எடுக்கப்பட்ட நிலையில் நீதவான் வருகை தராமையால் பதில் நீதவானால் மீண்டும் தீர்ப்பிற்காக தவணை இடப்பட்ட நிலையிலேயே மேற்படி சுற்றி வளைப்பில் தனது கணவரை பறிகொடுத்த மனைவியும் மகனை பறிகொடுத்த வயது பெற்றோரும் மேற்படி தெரிவித்திருந்தனர். இது தொடர்பாக மேலும் அவர்கள் கருத்து தெரிவிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சுற்றி வளைப்பில் காணாமல் போன தொடர்பான வழக்கு இரண்டாயிரத்தி பதினேழு தொடக்கம் இடம்பெற்று வந்தது. தற்போது வழக்கு முடிந்து மூன்று தடவைகள் தீர்ப்பிற்கான தவணை இடப்பட்டுள்ளது. நியாயமான தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்தோம். தற்போது நல்ல தீர்வு கிடைக்குமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. நாமும் வயது முதிர்ந்த காலத்தில் தீர்விற்காக அலைந்து திரிகிறோம். எம்மோடு தீர்விற்காக அலைந்து திரிந்த வயோதிப பெண் ஒருவர் இன்று நோய்வாய்ப்பட்டு நீதிமன்றம் பெற முடியாத நிலையில் உள்ளார். அதே நேரம் மகனை தொலைத்த தந்தை ஒருவரும் தள்ளாடும் நிலையில் நேற்று நீதிமன்றம் வந்துள்ளார். தீர்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாம் இருக்க மீண்டும் மீண்டும் தவணையிடப்படுவது எமது நம்பிக்கையை உடைத்துள்ளது என மேலும் அவர்கள் கண்ணீர் மல்க கருத்து தெரிவித்தனர் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நியாயமான தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையை நாம் இழந்து விட்டோம் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. மனித புதைகுழி இனப்படுகொலைக்கு நீதி கோரி யாழ் நகரில் கையெழுத்து போராட்டம் என்கிற ஒரு செய்தி, அதை ஏற்கனவே பார்த்த செய்தி. வைத்தியசாலையிலிருந்து வீடு திரும்பினார் ரணில் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. யாழ் ஈப்போசா பேருந்து பணி பகிஷ்கரிப்பு நிறைவு. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தையின் பின் அரச பேருந்துகளின் பணி பகிஷ்கரிப்பு கைவிடப்பட்டது. யாழ்ப்பாணம் அரசு பஸ்கள் வியாழக்கிழமை முன்னெடுத்திருந்த பணி பகிஷ்கரிப்பு நேற்று வெள்ளிக்கிழமை காலை நிறைவடைந்ததாகவும் அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியில் மீட்கப்படும் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் தொடர்பில் சிஐடி விசாரணை. செம்மணி புதைகுழியிலிருந்து குழந்தைகள் மற்றும் சிசுக்களின் எலும்பு தொகுதிகள் தொடர்ச்சியாக அகழ்ந்தெடுக்கப்படுவது சம்பந்தமாக குற்றவியல் விசாரணை பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என செம்மணி புதைகுழி வழக்கில் காணாமல் ஆக்கப்பட்டோர் சார்பான சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்தார். செம்மணி புதைகுழியில் தொடர்ச்சியாக குழந்தைகள் மற்றும் சிசுக்களின் எலும்பு தொகுதிகள் மீட்கப்படுகின்றன. இது சம்பந்தமாக விசேட கவனம் செலுத்தப்படுகிறதா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழியிலிருந்து குழந்தைகள் மற்றும் சிசுக்களின் எலும்பு தொகுதிகள் தொடர்ச்சியாக அகழ்ந்தெடுக்கப்படும் நிலையில் இது சம்பந்தமாக குற்றவியல் விசாரணை பிரிவினர் அந்த கோணத்தில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். குற்றவியல் விசாரணை பிரிவினர் தமது அறிக்கைகளை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் போதே இவ்விடயம் தொடர்பில் விரிவான தகவல்களை பெற முடியும். செம்மணி அகழ்வு பணிகளில் முன்னிலையாகும் சட்ட வைத்திய அதிகாரி தமது இடைக்கால அறிக்கையினை நீதிமன்றில் தாக்கல் செய்ததன் பிற்பாடே எத்தனை சிறுவர்கள் அல்லது சிசுக்களின் எலும்பு தொகுதிகள் மீட்கப்பட்டது என்பது புலனாகும் என்றார் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. காணாமலாக்கப்பட்டோர் விடயம் நெஞ்சை நெகிழ வைக்கிறது. தீர்க்க முடியாத கடனாளியாக அரசு. ஒரு மயானத்தில் நடாத்தப்படும் நெஞ்சை நெகிழ வைக்கும் பேச்சுவார்த்தையாக காணாமலாக்கப்பட்ட தொடர்பான இந்த நிகழ்வை நான் காண்கிறேன் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு இலங்கை காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் மேற்கொண்ட முன்னேற்றம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேற்று அலரி மாளிகை மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், ஒரு கடனை செலுத்த வேண்டிய நபராகவும் இவ்வாறான சந்தர்ப்பத்தை தடுக்க முடியாத கடனாளியாக இந்த நிகழ்வில் பங்கேற்கிறேன். இது ஒரு நிகழ்ச்சி அல்ல, மிகவும் விசித்திரமான சந்தர்ப்பம், நீதியை நிலைநாட்டும் முயற்சி ஆகும். இராணுவத்தில், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில், மக்கள் விடுதலை முன்னணியில் மற்றும் தனிப்பட்ட ரீதியில் காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளனர். தவறுகளை தடுக்க முடியாத கோபம் கொண்ட நபர்களாக நமக்கு ஒரு பொறுப்பு இருக்க வேண்டும். ஒரு அரசாங்கமாக காணாமலாக்கப்பட்ட உறவுகளை நாங்கள் ஆதரிக்கிறோம். நமது நாட்டில் அடைக்க முடியாத ஓட்டையை விட்டு செல்லும் இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் குறித்து நாங்கள் கவலைப்படுகிறோம், பொறுப்புடனும் செயல்படுகிறோம். பொருளாதார, அரசியல், சமூக உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்கள், பாகுபாடுகள் அதற்கான காரணமாகலாம். தண்டிப்பதன் மூலம் அவற்றை தீர்க்க முடியாது. சூரியகந்தவிலிருந்து மாத்தளை வரை பெரிய அளவிலான மோசடிகள் நடந்துள்ளது. அங்கேயும் மனித புதைகுழிகள் காணப்படுகின்றன. இவற்றுக்கான உண்மை ஆணைக்குழு ஏற்படுத்தப்பட்டு உண்மைகளை வெளிக்கொண்டு வரப்படும். இதை அரசியல் பிரச்சாரமாக நாங்கள் செய்யவில்லை. செப்டம்பர் நெருங்கி வரும்போது இவர்களை வைத்து பல நாடகங்கள் நடாத்தப்படும். இவற்றை மக்கள் எதிர்க்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. இதனுடைய தினக்குரல் பத்தினுடைய முன்பக்க செய்தி. தொடர்ச்சியாக நாங்கள் உதயன் பத்தினுடைய முன்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, தமிழர் தாயகத்தில் இன்று காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி எழுச்சி போராட்டம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச நீதி கோரி தமிழர் தாயகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று போராட்டங்களும் பேரணிகளும் இடம்பெற உள்ளன என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு இப்போதாவது நீதியை வழங்குங்கள், யாழ் நகரில் சுவரொட்டிகள் என்ற செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது.
பிணைந்த நிலையில் என்பு தொகுதிகள் என்ற அந்த என்பு தொகுதிகள் தொடர்பான புகைப்படம் தாங்கிய இந்த செய்தி ஒன்று காணப்படுகிறது. செம்மணி புதைகுழியில் பத்து என்பு தொகுதிகள் நேற்று அடையாளம் என்ற செய்தியும், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஒப்பங்களுடன் ஐநாவில் நீதியின் ஓலம் என்ற ஒரு செய்தி, மாகாண சபை தேர்தலை விரைவில் நடாத்த முயற்சி பிரதமர் ஹரணி உறுதி என்ற செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. மருத்துவர்களின் வாட்ஸ்அப்களை கையகப்படுத்தும் குற்றக்குழு அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல். யாழ்ப்பாணத்தில் மருத்துவர்களின் வாட்ஸ்அப் இலக்கத்தை ஹேக் செய்யும் குற்றக்குழு அந்த வாட்ஸ்அப் இலக்கத்தை செயலிழக்க செய்து பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டு வருவதாக போலீசாரிடம் முறையிடப்பட்டுள்ளது. அமெரிக்கா, நைஜீரியா ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த தொலைபேசி இலக்கங்கள் மூலமே இந்த ஊடுருவல் இடம்பெ இடம்பெறுகின்றது. குறிப்பாக ஒன்று இரண்டு எண்பத்தி ஒன்பது மற்றும் இரண்டு மூன்று நான்கு என்றவாறு இந்த தொலைபேசி இலக்கங்கள் ஆரம்பிக்கும். இவ்வாறான தொலைபேசி இலக்கங்களில் இருந்து அழைப்பு வந்தால் மிகுந்த அவதானமாக செயல்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த ஊடுருவல்கள் மருத்துவர்களின் வாட்ஸ்அப் செயலிகளை செயலிழக்க செய்து அவர்கள் அனுப்புவது போன்ற நிதி கோரிக்கைகளை ஏனைய மருத்துவர்களுக்கும் அவர்களுக்கு நெருக்கமானவர்களுக்கும் அனுப்பப்படுகின்றன. பின்பு அந்த வாட்ஸ்அப் செய்திகளுக்கு பதில் போடுகிறவர்களின் கணக்குகளும் ஊடுருவல் இடம்பெறுகின்றன. இந்த குற்றச்செயல் வங்கி கணக்குகள் உள்ளிட்ட பல்வேறு தனிப்பட்ட தரவுகளையும் திருடும் முயற்சிக்காக இருக்கலாம் என்பதால் இந்த விடயம் தொடர்பில் மருத்துவர்கள் அச்சத்தை வெளியிட்டுள்ளனர். இதேவேளை இத்தகைய மோசடிகளால் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் சிலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். எனவே பொதுமக்கள் தமது தனிப்பட்ட கடவுச்சொற்களையும் ஒரு தடவை பயன்படுத்தும் கடவுச்சொற்கள், அதாவது ஓடிபி, ஒன் டைம் பாஸ்வேர்டு என்று சொல்லக்கூடிய அந்த ஓடிபியையும் இதர தனிப்பட்ட தகவல்களையும் வேறு எவருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய குற்ற கும்பலின் இணைய ஊடுருவல் பாரதூரமானது என்றும் மீட்டெடுக்க முடியாத வகையில் ஊடுருவல் இடம்பெறுகின்றது என்றும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இது குறிப்பாக மருத்துவர்களுக்கு மட்டும் இந்த அறிவுறுத்தல் கிடையாது, ஒட்டுமொத்தமாக பொதுமக்களுமே இந்த அறிவுறுத்தல் தொடர்பாக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த தொலைபேசி இலக்கம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணாக பிளஸ் ஒன்று இரண்டு எட்டு ஒன்பது என்ற இலக்கமும் பிளஸ் இரண்டு மூன்று நான்கு என்ற இலக்கமும் அதனுடைய ஆரம்ப இலக்கமாக இருக்கும் அப்படி என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை இவைதான் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, இனி வாட்ஸ்அப் என்றாலே வைரஸை கண்ட மாதிரி எல்லாரும் கலங்க போயினம் கண்டியலோ என்ற மாதிரி இந்த ஹேக் தொடர்பான செய்தியுடன் அவருடைய கருத்து காணப்படுகிறது. இவை உதயன் பத்திரிகையின் முற்பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருப்பவை. அதனைத் தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் ஆட்சேர்ப்புக்கு தடையாக உள்ள நான்கு வழக்குகளை இறுதி வழக்குகள் இறுதிக்கட்டத்தில் கல்வி அமைச்சு தெரிவிப்பு என்ற செய்தியும், ஓய்வூதியர்கள் கொடுப்பனவு நிலுவைகள் இந்த மாதத்திற்குள் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. வன்னி மாவட்டத்தில் ஆளணி பற்றாக்குறையில் சித்த வைத்தியசாலைகள் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. வன்னி பிராந்தியத்தில் காணப்படும் பல சித்த வைத்தியசாலைகள் வைத்தியர்கள் இன்றி இயங்குகின்றன. இதனால் பல சித்த வைத்தியசாலைகள் மூடப்பட்டுள்ளதுடன் பல சித்த வைத்தியசாலைகள் மூடப்படும் அபாயத்தில் இருக்கின்றன என்றும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் இலங்கையில் பாதுகாப்பற்ற நிலையில் பதினான்காயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்கு குழந்தைகள். நாடு முழுவதும் சுமார் பதினான்காயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்கு குழந்தைகள் பாது பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக பண்டாரகமுவில் துப்பாக்கிச் சூடு, இருவர் கைது என்ற செய்தியும், பல்கலையில் பகிடிவதை நான்கு மாணவர்கள் கைது என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இலங்கை குற்ற கும்பலை நாட்டிற்கு கொண்டு வர ஏற்பாடு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியான இறுதிப்பக்க செய்திகளுக்குள் இலங்கை மற்றும் ஜப்பான் நட்புறவு வீதி திட்ட பணிகள் ஆரம்பம் என்ற தலைப்பில் ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையின் செய்திகளாகவும் ஏனைய நாளிதழினுடைய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.